மாறன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறப்ப அப்படியே தாலி வந்து பாக்கெட்டில் வச்சுருந்தார் போல இருக்குது. அது வந்து கீழே வந்துருச்சு. இதை வந்து வீரா வந்து பார்த்துட்டாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு காசு வந்து கொடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க நம்ம மாறனும் நம்ம வீராவும். என்னடா பாக்கெட்டில் தாலியோட வச்சு சுற்றிக்கிட்டு இருக்க, எதுக்காக அப்படின்னு சொல்லும்போது, ஏன் லவ்வருக்காக. அவள் கடைசி நேரத்தில் வந்து ஏதாவது முடிவை மாற்றினான்னு வச்சுக்கோங்க, அப்பன்னு பார்த்து மற்றவங்களுக்காக வாங்கின தாலியை நான் கட்ட முடியுமா? அதனால தான் எனக்காக ஸ்பெஷலாக நானே பார்த்து பார்த்து வாங்கின தாலியை வந்து பாக்கெட்டில் வந்து வச்சுருக்கேன். டேய் என்னடா காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா? நீ உன் முடிவை மாற்றிக்கவே மாட்டியா? எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ எப்படி வந்து முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்ட? அவரை பார்த்து ஒரு வாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் எனக்கு தான் உன்னை பிடிக்கவே இல்லையே மாறா. உன் மனசில் இருக்கிற ஆசையை வந்து மாற்றிக்க. நீ கடைசி வரைக்கும் நான் உனக்கு கிடைப்பேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நீ தான் வந்து வருத்தப்பட்டு நிற்ப, அந்த வலியை தாங்க முடியாதுங்கிற மாதிரி வீரா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். நீயே வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்லுவ நான் மாறனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். டேய் ஏன்டா அப்படி பண்ணிகிட்டு இருக்க, கிளி புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ தான் உங்கள் அப்பா உன்னை நம்பி ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க, இந்த கல்யாண பொறுப்பை நீயும் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்னு ராமச்சந்திரனுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வருது உன் மேலே. இத்தனை நாளாக வந்து நீ எதுக்காக ஆசைப்பட்டியோ அந்த விஷயம் வந்து உங்கள் அப்பா உன்னை அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. இதுலேயும் வந்து நீ சொதப்புன்னு வச்சுக்கியே, ராமச்சந்திரனுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவர் என்னடா நினப்பார் உன்னை பற்றி அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நல்ல மருமகளுக்காக போராடி இருக்கான் என் பையன் அப்படின்னு தான் நினப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மாறன். நீலாம் திருந்தவே மாட்டியா? உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. அதே மாதிரி எனக்கு இருக்கிற நம்பிக்கை, கடைசி நேரத்தில் நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு ஏன் கூட வந்து கல்யாணம் வந்து பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ரெண்டு பேரும் நம்பிக்கையிலையும் வந்து விளையாடுறதெல்லாம் ரொம்ப தப்பு வீரா, அவ்வளோதான் சொல்லணும்னா என் கேட கட்டு போ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து வந்துருச்சு போல இருக்குது. உடனே வந்து எல்லாரும் வந்து சாமி ரூமில் வச்சு கல்யாண பத்திரிக்கை வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 10 பத்திரிக்கை எடுத்துகிட்டு போயிட்டு சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க வடபழனி முருகன் கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு வரதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். நாங்கள் இப்போ நல்லா இருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்குன்னா ராமச்சந்திரன் சார் அது நீங்கள் கொடுத்தது தான். எங்களை பொறுத்தளவு கண்கண்டன் தெய்வம்னா நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இல்லைன்னா எனக்கும் இப்போ கல்யாணம் ஆயிருக்காது. எங்கள் அக்காவையும் நீங்கள் வந்து உங்கள் பையனுக்கு வந்து மருமகளாக ஆகியிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம். நீங்கள் தான் எனக்கு சாமி, நீங்கள் தான் வந்து பத்திரிகையை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? நானாக வாங்கணும்? நானாக அந்த இடத்துல நின்னலாம் வச்செல்லாம் பார்க்காதீங்க. நான் ஒரு சாதாரண ஒரு நபர், நீங்கள் வேணால் அப்படி வந்து சொல்லலாம். ஆனால் எங்கள் பொறுத்த அளவுக்கு நீங்கள் தான் வந்து சாமி, நீங்கள் தான் மொதல் பத்திரிக்கையை வாங்கிக்கணும். ஆமாண்ணே, நீங்கள் தான் வாங்கிக்கணும். பாண்டியன் அம்மா ஜெயலட்சுமி அவங்களும் அப்படி தான் வந்து பேசணுன்னே அந்த பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க. நம்ம வீராவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து கொடுத்தோன்னே வந்து வள்ளி நீங்களும் வந்து வாங்கிக்கங்க அத்தை அப்படின்னு சொல்லி வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தாம்பூல தட்டை கொடுத்தோன்னே காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க. மாறன் பேரை பெருசாக போட்டிருக்காங்க, பரவாயில்ல அவனுக்கும் பொறுப்பெல்லாம் வந்துருச்சுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீராவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் கியூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வந்துட்டாங்க. அவங்கள பார்த்தோன்னு வந்து செம்மையாக வந்து கோவப்பட்டு மாறன் மாட்டுக்கு மாடிக்கு குடு குடுன்னு ஓடுறாங்க அந்த இடத்துல. இப்போ வந்து என்னத்தை சொல்ல போகிறாரோ தெரியலையேங்கிற மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. மாப்பிள்ளைக்கு 40 பவுன் சவரனா நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்ன வேணும் சம்மந்தி? என்னது என்ன வேணுமா? நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்க தான் நான் அப்படி கூப்பிட்டேன். அப்பா சொன்னதில் தப்பே இல்லை, என்ன வேணும் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தான் கேட்கணுங்கிற மாதிரி நம்ம ராகவனும் மனசில் வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. பையனுக்கு வேறு லெவலில் வந்து ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும்ல, என்ன வைக்க போகிறீங்க ஒன்றும் புரியலையே, மெஹந்தி அது இதெல்லாம் வைக்கணும்ல, அவசியம் வச்சு தான் ஆகணுமாங்கிற மாதிரி ராமச்சந்திரனும் எல்லாரும் வந்து கேட்டோன்னே வச்சு தான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக நீங்கள் வேணாங்கிறீங்க? கல்யாணம் ஃபுல்லாகவே வந்து கிராண்டியராக தானே பண்ணுறீங்க, அப்புறம் என்ன இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா மாட்டுக்கும் வேணாம் வேணாங்கிற மாதிரி மல்லு கட்டுறாங்க. நீ சும்மா இருமா, எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு இது மாதிரிலாம் வச்சாதான் கௌரவமாக இருக்குங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, நாளை மறுநாள்னா மெகந்தி ஃபங்க்ஷனை எப்படிப்பா சிறப்பாக செய்ய முடியும், அது ஏகப்பட்ட செலவாகும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் செய்ய முடியாது, கல்யாணத்துக்கு ஈக்குவல் ஆச்சே மெகந்தி ஃபங்க்ஷனுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி சரிங்க வச்சிடலான்னு சொன்னோன்னா அவங்க மட்டும் குடு குடுன்னு போகிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. நம்ம மாறன் மாட்டுக்கு மாடியில் வந்து ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படா அவன் மனசை மாற்ற போகிறோம், நம்மளும் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படி மாறும் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கல்யாண பத்திரிகையை எடுத்துகிட்டு வந்து அன்புடன் மாறன் வருகை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா எழுதி கொடுத்தோன்னே, ஓ கல்யாண பத்திரிக்கையா, எப்படா நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, அப்படியா உடனே சொல்லி மூஞ்சி வந்து கொஞ்சம் டல்லாக வச்சுக்கிட்டாங்க. ஏன்டா இவ்வளோ டல்லாக வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் நீ கடைசி நேரத்தில் வந்து மனசு மாறுறதுக்கு என் ஃபேஸ் வந்து டல்லாக இருந்தால் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணும்ல, சத்தியமாக நீ திருந்தவே மாட்டடா அப்படின்னு சொல்லும்போது, சரி கல்யாண பத்திரிக்கையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அரவிந்துங்கிற மாப்பிள்ளை பேரை அடிச்சுட்டு மாறன்கிற மாதிரி எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கண்மணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க பாரு, கல்யாண பத்திரிக்கை எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல, இவ்வளோ நேரம் வந்து ஒரு குறையாக இருந்துச்சு, இப்போ தான் கல்யாண பத்திரிக்கையே ஒரு வெயிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொன்னோன்னே, சத்தியமாக திருந்த மாட்டியா, இப்போ இந்த பேரை அடிச்சுட்டு மாறன் எழுதுனா உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆகிடுமா, வேணா இது நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்குறியா? உன் மனசையே இந்த கல்யாண பத்திரிக்கை வந்து பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணி பண்ணி நிச்சயம் வந்து நீ வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி நான் தான் உனக்கு மாப்பிள்ளைன்னு நீ எல்லார் மத்தியிலையும் வந்து சொல்லுவ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இதை கேட்டோன்னே, டேய் என்னடா இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னெல்லாம் சத்தியமாக திருத்த முடியாதா? நான் ஏன் திருந்தணும்? தப்பு பண்ணாதானே திருந்தணும். நான் வீராவை தான் நான் லவ் பண்ணுறேன், அது நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது நீ அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. ஏய் உனக்கு தைரியம் இருந்தால் அந்த கல்யாண பத்திரிக்கை நீ வாங்கணும், என்னோட கல்யாண பத்திரிக்கை நான் உன்கிட்ட கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி வாங்கணுமா, வாங்கலைன்னா நீ பயந்துட்ட, உன் மனசில் நான் தான் இருக்கேன்னு ஒத்துக்கிட்டு போ, இது ரெண்டுத்துல தான் ஒன்று பண்ணி ஆகணுன்னொன்னே வாங்கிக்கிறாங்க. பாத்தியா நீ வந்து என் மனசில் வந்து இருக்கிறனால தானே நீ கை நீட்டி வாங்கின அப்படின்னு சொல்லும்போது நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன்னு சொல்லி பத்திரிக்கையை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏ வீரா வீரா சும்மா காமெடி பண்ணண்டி, ஏ பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கண்மணி வராங்க. அவங்க வந்து தூக்கி போட்ட கல்யாண பத்திரிக்கையை வந்து பிரித்து பார்க்குறாங்க. என்னது மாறனா, என்னடா இவன் இவ்வளோ சந்தோஷமாக வந்து இருக்கான், இவன் கடைசி நேரத்தில் வந்து தாலி கீழி கட்டி விட்டுருவானா, ஒன்றுமே புரியலையே. காதலிச்ச பொண்ணுக்கு வந்து விழுந்து விழுந்து எல்லா கல்யாண ஏற்பாடும் அவன் செஞ்சானா நிச்சயம் அவன் மனசுக்கு வலிக்கும் தான் நம்ம இது மாதிரிலாம் யோசித்தோம். கடைசி நேரத்தில் வந்து இவன் என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம கண்மணிக்கு வந்து தூக்கி வாரி போடுற மாதிரி காட்டுறாங்க. கீழே வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க வீரா கிட்ட. மாப்பிள்ளை வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காராம், அந்த ட்ரெஸ்ஸை தான் நீ வந்து மெகந்தி ஃபங்க்ஷனில் வந்து போட்டுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது, எனக்கு அந்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு பழக்கமே இல்லை, எனக்கு வேணான்னு சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து மல்லு கட்டுறாங்க. என்னடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அன்பா பாசமாக வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ வேணான்னு சொன்னால் அவங்க மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு நானா கிடச்சேன், என்னாலலாம் வந்து போட்டுக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறன் கிராஸ் ஆனோன்னே மாப்பிள்ளை இல்லாட்டி வருத்தப்படுவார்ல, அவருக்காக நான் போட்டுக்கிறேன், அவரும் பாவம் தானே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வெறுப்பேற்றணுன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் வள்ளி வந்து நோட் பண்ணுறாங்க. அப்போனா மாறன் மட்டும்தான் வந்து வீராவை லவ் பண்ணுறான், வீரா வந்து மாறனை லவ் பண்ணலன்னு இதுலேருந்தே தெரியுதே. என் பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் எப்படி இதெல்லாம் மாற்ற போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.